Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, வீட்டில் இருக்க மூணே மூணு பொருளை வச்சு சூப்பர் டேஸ்டியான Butter Biscuit தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த Butter Biscuit செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கப் மைதா எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்துட்டு அரை கப் பட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் கப் சீனி. எந்த கப்பில் வந்து நம்ம மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் வந்து எல்லா பொருளையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு பட்டர் வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு வெளியே எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரெசிபி ஸ்டார்ட் பண்ணிடலாம். சீனியை வந்து நான் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். பொடிச்ச சீனி வந்து கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிஸ்கெட்டுக்கு மாவு பிசைஞ்சிடலாம். இந்த மெஷர்மெண்ட்லாம் வந்துட்டு கஷ்டப்பட்டு ஞாபகம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ கண்டிப்பாக வீட்டில் வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு நல்ல க்ளீனான பவுலில் வந்து பட்டரை நம்ம சேர்த்துக்கலாம். பவுலில் வந்துட்டு தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா மாவு பிசைய முடியாது. இப்போ வந்து இது கூட நான் வந்து சீனி சேர்த்துக்க போகிறேன். நல்லா பவுடர் பண்ண சீனி தான் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். சீனியும் பட்டரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டரும் சீனியும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ வந்து ஒரு கப் மைதா நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக சத்து மாவு சேர்த்துக்கலாம், ராகி மாவு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு என்ன விருப்பமோ அந்த மாவு வச்சு நீங்கள் வந்து குக்கிங் செய்யலாம். ஆனால் வந்து மெஷர்மெண்ட் இதே மெஷர்மெண்ட் தான். ஸோ இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக மாவையும் பட்டர் சீனி மிக்ஸ் பண்ணதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கையை வச்சு கலந்துக்கலாம். கையை வச்சு பிசையும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் எல்லா மாவும் அப்புறம் பட்டர் மிக்சரும் ஒன்று சேர்ந்து வரும்படி நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா கையில் ஏற்படுற சூடுனால பட்டர் வந்து மெல்ட் ஆகி ரொம்ப பிசு பிசுப்பாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் Butter Biscuit செய்ய போகிறேன். உங்களுக்கு ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னா ப்ளெயினாகவே நம்ம வந்துட்டு Butter Biscuit செய்யலாம். ஸோ ரெண்டு ஃப்ளேவரில் செய்கிறதுக்காக நான் வந்து மாவை வந்து பாதியாக பிரித்து எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ளேவர் என்னென்னா, நான் சீரகம் ஃப்ளேவரில் வந்துட்டு பிஸ்கெட் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் எடுத்துக்கோங்க. சால்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ண நான் வெறும் கடாயில் வந்துட்டு ஜீரகத்தை நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஜீரகம் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே வந்துட்டு நம்ம அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. பட்டர் மெல்ட் ஆகிட்டுனா ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ ஜீரகமும் மாவும் வந்துட்டு எல்லாம் ஒன்று சேர நம்ம வந்து லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஃப்ளேவருக்கு கேஷ்யூ நட்டும் பிஸ்தாவும் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் கப் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நான் கால் கப் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கால் கப் அளவு நம்ம சேர்த்துட்டு இதோட ஃப்ளேவருக்காக நான் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து ஒரு சேர மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு ஃப்ளேவர்லேயும் மாவு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட் எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட பேக்கிங் ஷீட் இல்லை அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மாவை வந்து நல்லா உருட்டிட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளாட்டாக தேய்ச்சிக்க போகிறோம். ரொம்பவே அழுத்தம் கொடுத்து தேய்க்காமல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சதுக்கப்புறம் ஸ்கொயராக வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு ஏதாச்சும் பாட்டில் மூடியை வச்சு நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். குக்கி கட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக கடையில் வாங்குகிற Butter Biscuit வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் இருக்கும். நான் வந்து இதை மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக வந்துட்டு ஷேப் பண்ணி பேக்கிங் ட்ரேயில் வந்து நம்ம அடுக்கி வச்சிடலாம். பேக்கிங் ட்ரேயில் அடுக்கி வைக்கும் போது கொஞ்சம் கேப் விட்டு அடுக்கி வைக்கணும். ரொம்ப இடிச்சு இடித்து வச்சோம் அப்படின்னா குக் பண்ணும் போது பிஸ்கெட் வந்து கொஞ்சம் விரியும். ஸோ ரொம்ப எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேப் விட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. இப்படியே பேக் பண்ணலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் நான் வந்து அழகுபடுத்துறதுக்காக லைட்டாக ஃபோக்கை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ எல்லா பிஸ்கெட்லேயும் வந்துட்டு லைட்டாக ஃபோக்கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேக் ஆகி வரும்போது கொஞ்சம் அதில் பேட்டர்ன் இருக்க மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓவனை வந்து ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீஹீட் பண்ண ஓவனில் வந்துட்டு பிஸ்கெட் ட்ரேயை வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்து வரைக்கும் நம்ம வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ என்னோடய ஓவனில் வந்துட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. ரெண்டு சைடும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ஜீரகம் பிஸ்கெட் வந்து நம்ம செஞ்சாச்சு. இதே மாதிரி வந்துட்டு நான் கேஷ்யூ நட்டில் பண்ணியிருக்கேன்ல, அந்த பிஸ்கெட்டை வந்துட்டு நம்ம பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சூடோடு இருக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு திருப்பியும் நீங்கள் வந்து பேக் பண்ணக்கூடாது. பேக் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கரிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் வந்து நமக்கு நல்லா வந்து ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ஜிப்லாக் பேக்கில் வந்து பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு செட் பிஸ்கெட் வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. அது ஆறட்டும். அடுத்த செட் வந்து நான் சின்ன சின்ன உருண்டைகளாக தட்டி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியமாக தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். ரொம்ப தடிமனாக இருந்துச்சு அப்படின்னா சட்டுன்னு வந்து வேகாது. ஸோ மீடியமாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துடலாம்.
வீட்டில் ஓவன் இல்லைன்னா கவலையே படாதீங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் மணல் இல்லாட்டி உப்பு பரப்பி ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு இந்த பிஸ்கெட்டை வந்து நம்ம உள்ளே வச்சு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் சிம்மில் வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். சூப்பர் டேஸ்டியான Butter Biscuit உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கடையில் பிஸ்கெட் வாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Shaaya's Food and Art.